நன்றாக பாருங்கள்.
இதையும் இங்கேவா?
ஆமரசே,
பிறகென்ன அரசே? சத்தியசீலர்கள் அமர்ந்திருக்கும் எல்லோரும் சத்தியசீலர்கள். சத்தியசீலர்கள் மட்டுமே இருக்கும் இந்த அரசவையில் கூச்சம் என்ன அரசே?
கூச்சம் இல்லை.
வேண்டுமென்றால் நாங்கள் அந்த பாவட்டாவை வைத்து மறைத்துக் கொள்ள சொல்கிறோம். எங்கே அந்த பாவட்டாவை எடுத்து வாருங்கள்.
இருவர் மேலே பிடித்துக் கொள்ளுங்கள்.
இருவர் கீழே பிடித்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே ஆ மெதுவாக சென்று அழகாக நான் கீழங்கியை அணிவிக்கும் வரை பிடித்துக் கொள்ளுங்கள்.
பிடித்துக் கொள்ளுங்கள்.
சரியா? ஆ ஆ
ஆஹா, அருமையாக உள்ளது.
கனமே இல்லை, பார்த்தீர்களா?
ஆமாம், கனமே இல்லை.
இப்பொழுது இறுதியாக அந்த பாவட்டாவையும் அணிவித்து விடுகிறேன். எங்கே நீங்கள் இருவரும் இந்த முனைகளை கொடுங்கள், நீங்கள் விட்டு விடுங்கள்.
அந்த முனைகளை நீங்கள் விட்டு விடுங்கள். பார்த்து பத்திரமாக.
ஆஹா,
மன்னர் மன்னா, பாவட்டாவும் கடமை இல்லை, பார்த்தீர்களா?
ஆமாம், கனமே இல்லை.
மன்னர் மன்னா, தங்களுடைய அற்புதமான இந்த தோற்றத்தை தெய்வீக ஆடைகளோடு தாங்கள் நிற்கும் இந்த ரூபத்தை ஒரு ஓவியமாக வரைந்து எங்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். தங்களுடைய அரசவை ஓவியர் எங்களுக்கு உதவ மாட்டாரா?
ஓவியரே,
நல்லது நல்லது. என்ன அரசவை ஓவியரே, முடியும் அல்லவா?
என்ன இருக்கிறார்?
என்ன விழிக்கிறீர்?
இல்லை மன்னா, வரைவது ஒன்றும் பிரமாதம் இல்லை. ஆனால் இந்த ஆடைகளை உள்ள வர்ணங்களை அப்படியே திரையில் கொண்டு வருவதானால் அந்த வண்ணக்கலவையையும் இந்த ஆடைகளை படைத்தவனிடமிருந்துதான் வாங்கி வர வேண்டும். வைரம் போல் ஜொலி ஜொலிக்கும் இந்த வர்ணங்களுக்கு முன்னால் என் வசம் இருக்கும் வர்ணங்கள் அவிந்து போன வெறும் சாம்பல். வேண்டுமானால் சொற்சித்திரம் தீட்டச் சொல்லலாம்.
அப்படியா?
நமது கவிஞரால் அது முடியும் என்று நினைக்கிறேன்.
என்ன அரசவை கவிஞர?
மன்னர் மன்னா, தற்போது தாங்கள் நிற்கும் அழகை வர்ணிக்க தமிழில் வார்த்தைகள் இனிமேல் தான் பிறக்க வேண்டும். சூரியனை கண்ட கண்கள் நெடுநேரம் வேறு எதையும் காண முடியாமல் திணறுவதை போல் என் கவித்துவம் கண்ணிரண்டு நிற்கிறது. எனக்கு எந்த வார்த்தையுமே சாத்தியமில்லை.
என்ன என்ன அமைச்சரே, ரொம்ப நேரமாக பேசாமலேயே இருக்கிறீர். தங்கள் ரசனையில் நான் எப்படி இருக்கிறேன்?
ஆஹா ஆஹா, தங்களை இந்த கோலத்தில் நாட்டு மக்கள் எல்லோரும் காண வேண்டும் என்பதுதான் என் ஆவல்.
நடக்கட்டும்.
அதற்கு என்ன வழி என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நம் நகர மக்களுக்கு அது இன்றே வாய்க்கிறது.
அப்படியா?
இன்று பௌர்ணமி. இன்று அன்னை ஈஸ்வரி கோயிலுக்கு வழிபாட்டிற்காக அரசர் பரிவாரங்களுடன் செல்லும் நாள். அதற்கு கூட இன்னும் சிறிது நேரமே இருக்கிறது.
சிறிது நேரம் என்ன சிறிது நேரம்? வேற அலுவல்கள் இல்லை என்றால் உடனடியாக புறப்பட வேண்டியதானே.
மகாராணியார் வருகிறார், மகாராணியார் வருகிறார்.
வாதேவி, வாதேவி,
என்ன என்ன இது?
இது தெய்வீக ஆடைகள் ராணி.
ஆடைகளா?
ஆம் மாங்கனி, இன்று பௌர்ணமி தினம் என்பதை மறந்து விட்டாயா? அன்னை ஈஸ்வரி கோவிலுக்கு பரிவாரங்களோடு செல்ல போகிறோம். அதனால்தான் நான் புது ஆடைகள் அணிந்திருக்கிறேன் ராணி.
வரும்பொழுது நன்றாக தானே வந்தீர்கள்,
ஏன் இப்போது என்ன?
ஏன் இப்படி நிற்கிறீர்கள்?
எப்படி நிற்கிறேன்?
நான் போகிறேன்.
நில், காரணத்தை சொல்லிவிட்டு போ.
உங்களுக்கும் உங்கள் அவைக்கும் தான் வெட்கமில்லை என்றால் எனக்கும் இருக்காதா என்று நினைத்தீர்கள்?
வெட்கமா?
ஓஹோ, உங்கள் புரட்சி வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டதா? நிர்வாணமே ஒன்றுமில்லாத விஷயமாகிவிட்டதா?
நிர்வாணமா? நீ எதை சொல்கிறாய்?
நான் போகிறேன்,
நான் அணிந்திருக்கின்ற இந்த தெய்வீக ஆடைகள் உன் கண்களுக்கு தெரியவில்லையா?
நான் போகிறேன்.
ஓ விபச்சாரிக்கு பிறந்தவளே, நான் அணிந்திருக்கின்ற இந்த தெய்வீக ஆடைகள் உத்தம தாய்மார்களுக்கு பிறந்த மக்களின் கண்களுக்கு மட்டுமே தான் தெரியும்.
என்ன சொன்னீர்கள்?
என் கண்களுக்கு தெரிகிறது, என் அமைச்சர் கண்களுக்கு தெரிகிறது, என் தளபதி கண்களுக்கு தெரிகிறது, கவிஞன், கலைஞன், ஒற்றன், ஓவியன், என் அந்த விதூஷகன் கண்களுக்கு எல்லாம் தெரிகிறது. அனைவருடைய கண்களுக்கும் தெரிந்து உன் கண்களுக்கு மட்டும் தெரியவில்லை என்றால் அதற்கு என்ன பொருள்?
இங்கு ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்று பொருள்.
முட்டாள்,
காந்தார தேசத்தில் செய்யப்பட்டதோடு இந்த தொழிலையே விட்டு விடலாம் என்று சொன்னேன். கேட்டாயா நீ? அங்கேயாவது எவனோ ஒருவன் வந்தான், நாம் தப்பித்தோம். இங்கு மகாராணியாரே நம்மை தாக்குகிறாரே. நீ அரசர், அமைச்சர், தளபதி, விதூஷகன், கவிஞர், ஓவியர் அனைவருடைய தாய்மாரும் நமக்கு சாதகமாக இருந்து என்ன பயன்? மகாராணியின் தாயல்லவா நம் தலைவிதியை நிர்ணயிக்கிற மாதிரி ஆகிவிட்டது. நம் தலை தப்பு மாடி.
அப்பா, கவலைப்பட வேண்டாம், பேசாமல் இருங்கள்.
தப்பதுதான் தப்பதுதான்.
நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த தெய்வீக ஆடைகளுக்கு கோடிகள் கொடுத்தாலும் தகும். மாங்கனி, நான் பெருந்தன்மையோடு சொல்கிறேன், உடனடியாக புறப்பட்டு உன் தாய் வீட்டுக்கு செல். இது என் கட்டளை.
போகிறேன். இந்த தேசத்தில் ராணி மட்டுமல்ல, மானமுள்ள ஒரு பிச்சைக்காரி கூட இருக்க மாட்டார்.
அப்பா, உனக்கு வெக்கமே இல்லப்பா.
என்ன சொன்னாய்?
உப்பு இல்ல, புளி இல்ல, வெள்ளை கத்திரிக்காய், வெக்கம் இல்ல, மனம் இல்ல, சொத்த கத்திரிக்காய்.
டேய் முனீந்திரா,
அப்பா, நீ தம்பி பாப்பா வாட்ட நிக்கிறப்பா.
அடி விபச்சாரிக்கு பிறந்தது மட்டுமல்லாமல் விபச்சாரத்திற்கு பெற்றெடுத்தும் இருப்பவளே. யார் அங்கே? யார் அங்கே? இருவரை இழுத்து சென்று கண்ட துண்டமாக வெட்டி எறியுங்கள்.
அம்மா, அம்மா, அப்பா, அம்மா, அம்மா, அப்பா, அப்பா.
இழுத்து செல்லுங்கள்.
அரசே, வருந்த வேண்டாம். இது விதி. நம்மில் யாரும் இதற்கு பொறுப்பல்ல. எல்லாம் ஆட்டி வைக்கின்ற அவன் செயல் அல்லவா? வாருங்கள், அந்த உலக நாயகியிடமே சென்று முறையிட்டு அழுது தீர்ப்போம். நகர மக்கள் வேறு அரச தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அது முக்கியம். ஒரு அரசனது வீடு வேறு, நாடு வேறு. எந்த நிலையிலும் ராஜ்ய பரிபாலனம் நடந்தாக வேண்டும். இதுவும் விதி. வாருங்கள் அரசே, புறப்படுவோம்.
ம், புறப்படுவோம் புறப்படுவோம்.
மாசில்லா மன்னர் வாழ்க, கற்பை காத்த காங்கேயன் வாழ்க.
வாழ்க! வாழ்க!
கற்பு நெறி, கற்புடை தாய்மார்கள்,
கற்பை காத்த காங்கேயன், கற்பை காத்த காங்கேயன் மன்னர், புரட்சி மன்னர், புதுமை மன்னர், அவசர நாடு மன்னன் காங்கேயன்.
காங்கேய காங்கேய மன்னனின் புகழ் இந்த புவி உள்ளளவும் இருக்கும். எல்லா நாட்டிலும் வெறும் கற்பு கரசிகள் தான் இருப்பார்கள். ஆனால் நமது அரசரோ கற்புக்கே அரசர். அன்னை அவளே நேராக தன்னுடைய பிரசாதத்தை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். இதை கொஞ்சம் புரியுங்கள்.
என்னப்பா?
கற்புக்கரசர் காங்கேய மன்னர், கற்புக்கரசர் காங்கேய மன்னர், கற்புக்கரசர் காங்கேய மன்னர்.
போகலாம்.
கலைஞர்களை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அரசராக விக்னேஷ் செல்லப்பா,
பிரதானியாக அருண்குமார், ஓவியனாக ராஜேஷ்,
கவிஞனாக வருண்,
அரண்மனை காவலனாக அருண் திருமலை, பிரதானியாக சேகர்,
வியாபாரியாக மோனிஷா,
விதூஷகனாக மனோ, தளபதியாக சரவணன்,
ஒற்றனாக அகரன்,
வாயிலவனாக ஜார்ஜ்,
கடவுளின் தூதுவராக ராஜாமணி,
அரசியாக கல்பனா,
புவனேந்திரனாக சதானந்த்,
வியாபாரியாக பாஸ்கர்,
அமைச்சர் வீரபாகு வீரபாகு
ஒரு பிரதானி சின்ன சுரேஷ்.
பேக் ஸ்டேஜ் நண்பர்கள் அமல், விமல், கமல், பிறகு லைட்ஸ் மணி, சவுண்ட், அன்பு. நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் நன்றி. எடுத்துடலாம், இப்ப எடுக்கலாம். உங்களோட நான் மகிழ்ச்சியோட தெரிந்து தெரிவித்துக் கொள்ற ஒரு விஷயம், ஜெயந்த நாடகத்துல இல்லாத பாத்திரம் ராஜாமணி பண்ணது. என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம் தான் அதுக்கு, சென்டிமெண்டல்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் pariksha நாடகக்குழு தொடங்கிய போது முதல் நாடகத்தில் நானும் அவரும் ஒன்றாக நடித்தோம். இன்று வரை பரீட்சாவில் தொடர்ந்து ஒன்றாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ராஜாமணி இந்த நாடகத்தை அவர் ஏதோ ஒரு விதத்தில் உள்ள இருக்கணும் கருதியதுனால கடைசியில் அரசர் போகிற போது அவரை கடவுளின் தூதராக வந்து வாழ்த்தும்படி அவரை இந்த பாத்திரத்தை உள்ளே சேர்த்துக் கொண்டோம். அது எழுத்தாளருக்கும் இயக்குநருக்கும் இடையே இருக்கக்கூடிய படைப்பு சுதந்திரம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாடகத்தை செய்கிற போது வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு விதமான குறியீடுகளோடு இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த முறை வேறு ஒரு விதமான குறியீடோடு இந்த நாடகத்தை செய்திருக்கிறோம். இந்த நாடகத்தை பார்த்த உங்கள் எல்லோருக்கும், இந்த வாய்ப்பு அளித்த செந்தமிழ் அறக்கட்டளைக்கும் jeyanthan குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றி.